அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். ஜூன் இருபத்தி ஐந்தில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகர கழக செயலாளர் ஆர் பாலாஜி அவர்களின் மகள் செல்வி பி தாரணி அவர்கள் அகால மரணம் அடைந்தார். அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். மறைந்த மானாமதுரை நகர்கழக செயலாளர் பாலாஜி அவர்களின் மகள் தாரணி உடலுக்கு கழக தலைமை நிலைய செயலாளர் ராஜசேகரன், சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்ப்பு வி பாண்டி அவர்கள், திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் ப செந்தில்நாதன் மற்றும் கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் வக்கீல் குரு முருகானந்தம் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினார்கள். ஜூன் இருபத்தி ஒன்பதில் பிறந்தநாள் கண்ட மானாமதுரை மேற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் பாவண்ணா மணிகண்டன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜூன் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை அன்று சிவகங்கையில் முன்னாள் ஆர்கே நகர் தொகுதி எம்எல்ஏவும் முன்னாள் சிவகங்கை நகர்மன்ற தலைவரும் முன்னாள் சிவகங்கை ஒன்றிய பெருந்தலைவருமான பெரியவர் ஐயா ராஜசேகரன் அவர்களின் எண்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா மற்றும் எழுபது ஆண்டுகள் பொது வாழ்வில் ஈடுபட்டதை முன்னிட்டு அவர்களுக்கு பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் திருப்பதி வி பாண்டி அவர்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு மரியாதை செய்து சிறப்பித்தார். அவருடன் சிவகங்கை பொதுக்குழு உறுப்பினர் சிவமணி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலர் பந்தா பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஜூன் முப்பதில் அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் ஏ வி நாகராஜ் அவரது இல்ல திருமண விழாவில் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்ப்பு வி பாண்டி அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவர்களுடன் கழக இளைஞரணி இணைச் செயலாளர் இரோசரி முருகன், தேவோட்டின் நகர் கழக செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான இரோசரி கமலக்கண்ணன், கல்லல் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மானகிரி ஏ வாசு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பந்தா பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.